முருகனும் சிவனும் ஒரே கருவறையில காட்சி தர ஒரு அற்புதமான கோயில். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் திருவிடைக்கழியில உள்ள முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அரக்கனை வதம் செய்த முருகனுக்கு சிவன் பாவ விமோசனம் அளித்த தலம் தான் இந்த திருவிடைக்கழி. அதனாலதான் சிவனும் முருகனும் ஒரே கருவறையில காட்சி தருவாங்க. அந்த கோபுரத்தோட அழகே அவ்வளோ நல்லா இருக்குங்க. கிராமத்துல சிறிய அளவுல ரொம்பவே அழகான அமைதியான ஒரு கோயில். கோயிலோட வெளிப்பிரகாரத்தை சுத்தி வரவே அவ்வளோ அமைதியா இருக்கும். அங்கதான் முருகன் தவம் செய்த குரா மரம் இருக்குங்க. இந்த குரா மரத்தடியில தான் முருகப்பெருமான் சிவன் கிட்ட பாவ விமோசனம் வேண்டி தவம் இருந்திருக்காரு. கோயிலோட தல விருட்சமும் இதுதான். இங்க ஒரு சிவபெருமானும் பலிபீடம் வடிவுல காட்சி தராங்க. இன்னைக்கும் பல வேண்டுதல்களும் பல பேர் இந்த மரத்தடியில தியானம் பண்றது நீங்க பார்க்கலாம். ஆண்டுதோறும் புரட்டாசி முதல் வெள்ளிக்கிழமை சிதம்பரத்திலிருந்து 3 நாள் இந்த கோயிலுக்கு பக்தர்கள் நடையாத்திரையா வருவாங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சோழ நாட்டு திருச்செந்தூர்னு பல பேர் இந்த கோயிலை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சமே குரா மரம்னு சொல்லலாம். அதனால இந்த ஊர் பேரை திருக்குறவாடின்னு அழைப்பாங்க. ரொம்பவே அழகான சக்தி வாய்ந்த ஒரு சூப்பரான கோயில். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. குறவாடி குமரன் கூடவே வருவான். ஓம் முருகா.